Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. Court ஹியரிங்க்கு வர சொல்லியிருப்பாங்க. கோர்ட் ஹியரிங்க்கு ரெண்டு பேருமே போகிறாங்க. என்ன காரணத்தினால நீங்கள் பிரியணும்னு ஆசைப்படுறீங்கன்றாங்க. இதனால் வந்து நாங்கள் பிரியணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே வந்து ராகவர் இருந்துட்டு எனக்கு அபியை விட்டு பிரிய மனசு இல்லைன்ற மாதிரி ராகவ் சொல்கிறாங்க. இவங்களுடைய சம்மதம் இது பேசுகிற விஷயத்தெல்லாம் வச்சு பார்த்து இப்போதைக்கு வந்து நீங்கள் பிரிய முடியாது, ஆறு மாதம் இந்த கோர்ட்டு வந்து இதை தள்ளுபடி பண்ணிட்டுன்றாங்க. ஆறு மாதம் கழிச்சு உங்ககிட்ட ஏதாச்சும் மாற்றம் வருதா பார்க்கலாம், இல்லை அதே மாதிரியே ஆறு மாதத்துக்கு அப்புறமும் பிரியணுன்ற ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ அதற்கான வேலைகளை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட அபிக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. அப்புறம் வீட்டுக்கு வராங்க. அபி எங்கன்னு தெரியலேன்னு வாங்க. அப்புறம் அபி எல்லாம் தேடி போகிறாங்க. கால் பண்ணுறாங்க, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் வருது. அப்புறம் அபி ஒரு இடத்துல இருக்காங்க. அங்கே ராகவ் போகிறாங்க. அபி என்ன ஆச்சுன்றாங்க. வா அபி வீட்டுக்கு போகலாம், நீ காணும்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. அப்போ அபி நான் வீட்டுக்கு வரணும்னா நீங்கள் மதுமிதாவை கல்யாணம் பண்ணிக்கணும், மதுவை கல்யாணம் பண்ணிப்பீங்களா, நீங்கள் எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கன்றாங்க. கேட்ட ராகவுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. அபி என்ன அபி பேசிகிட்டு இருக்க, இங்கே பாருங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுனா சொல்லுங்கள், நான் வரேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராகவுடைய முடிவு என்ன, மதுமிதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அபிக்கு ப்ராமிஸ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.